வணக்கம். கொழும்பு பத்திரிகைகள் ஓர் பார்வை நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய நாளில் சந்திக்கின்றோம். புலந்திருக்கின்ற இன்றைய இந்த சனிக்கிழமை பொழுது 21ஆம் தேதி மே மாதம் 2016ஆம் ஆண்டாக காணப்படுகின்றது. உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனியதொரு பொழுதாக நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்லப் போகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளில் சுடரொளி மற்றும் வீரகேசரி ஆகிய பத்திரிகை செய்திகள் எமது கைகளுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த செய்திகளுடைய முன்பக்க செய்திகளிலும் பிரதான தலைப்பு செய்திகளை நாங்கள் முதலில் இணைத்துக் கொள்ளலாம் இந்த இரண்டு பத்திரிகைகளிலும் இருந்து. அந்த வகையில் சுடரொளியினுடைய பிரதான தலைப்பு செய்தி, நாங்கள் எந்நேரமும் மண்ணுக்குள் புதையுண்டு போகலாம், கொத்மலையில் 58 குடும்பங்களை அச்சுறுத்தும் ராட்சத கற்பாறை, 5 வருடங்களாக எச்சரிக்கை, அலட்சிய போக்கில் அரசு என்கின்ற தலைப்போடு காணப்படுகின்றது. அந்த செய்தியினுடைய விரிவாக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். கொத்மலை பிரதேசத்தில் உள்ள வேவெண்டன் தோட்டத்தில் ராட்சத கற்பாறையொன்று சரிந்து வரும் அபாயம் இருப்பதால் அப்பகுதியில் வாழும் 58 குடும்பங்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ்ந்து வருகின்றன. குறித்த பகுதி மண் சரிவு அபாயமிக்க பகுதியாக 2010ஆம் ஆண்டு முதல் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் உரிய வீடமைப்பு ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படாததால் மக்கள் அங்கேயே வாழ்ந்து வருகின்றனர். தற்போது சீரற்ற காலநிலை நிலவுவதால் இடம்பெயருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ள போதிலும் தங்களுக்குரிய தீர்வு கிடைக்கும் வரை வெளியேறப் போவதில்லை என்று மக்கள் கூறுகின்றனர். மழைக்காலத்தில் மாத்திரமே எம்மை இடம்பெயரச் சொல்வார்கள், அதன் பின்னர் அனாதைகளாக விடப்படுவோம். பாதுகாப்பான இடங்களுக்கு போகச் சொன்னால் நாங்கள் எங்கு செல்வது? 5 வருடங்களாக இடம்பெயர்வதும் மீள வருவதுமாக எமது வாழ்க்கை இருக்கின்றது. ஒதுக்கப்பட்ட காணியம் மலைவாரத்தை அண்டிய பகுதியாகவே இருக்கிறது. பிள்ளைகளை நிறைய வாழ்கின்றனர். இரவில் நித்திரை இல்லை. ஒன்று பாதுகாப்பாக எங்களை வாழவிட வேண்டும், அவ்வாறு இல்லையென்றால் கொன்றுவிட வேண்டும். சுமார் 500 பேர் வரை நாங்கள் இங்கு வாழ்கின்றோம். நாங்கள் செத்த பின்பு பால் ஊத்துவதை விட வாழும் போதே எதையாவது அரசு செய்ய வேண்டும் என்று பிரதேச மக்கள் தாங்கள் சந்திக்கும் அவலங்களை நேற்று சுடரொளியிடம் எடுத்துரைத்தனர். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள கொத்மலை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில்தான் மேற்படி தோட்டம் இருக்கின்றது. தோட்டத்தைச் சூழ பல கிலோமீட்டர் தூரத்துக்கு பாரிய கற்பாறைகள் இருக்கின்றன. பல தடவைகள் கற்பாறைகள் சரிந்து வந்த சம்பவங்களும் நடந்துள்ளன. தடயங்களும் இருக்கின்றன. தற்போதும் சரிவுகள் இடம்பெயர்ந்த வண்ணமும் உள்ளன.
ஆனால் இன்னும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதே பிரதேச மக்களின் கவலையாகும். குறித்த பகுதி தொண்டமானின் கோட்டை என்பதால் ஏனைய அரசியல்வாதிகள் எங்களை கவனிப்பதில்லை. அப்படியே ஏதாவது நடந்தாலும் இவர்கள் விடுவதில்லை. எங்கள் வாழ்க்கை இன்று அரசியல் பகடைக்காயாகியுள்ளது. அரச அதிகாரிகளிடம் மகஜர் கொடுத்தும் இன்னும் எதுவும் நடக்கவில்லை என்று குறித்த பிரதேசத்தில் வாழும் மூத்த பிரஜையொருவர் தெரிவித்தார். மீரியபெத்த அரநாயக்க பகுதி போன்று எங்கள் கிராமமும் காணாமல் போகலாம். அப்போது எவருமே அனுதாபப்படாதீர்கள். வாழும் போது எங்களை எவருமே கண்டுகொள்ள மாட்டீர்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார் என்று சுடரொளியினுடைய பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகின்றது. நாங்கள் எந்நேரமும் மண்ணுக்குள் புதையுண்டு போகலாம். கொத்மலையில் 58 குடும்பங்களை அச்சுறுத்தும் ராட்சத கற்பாறை 5 வருடங்களாக எச்சரிக்கை, அலட்சிய போக்கில் அரசு என்கிற தலைப்பில் அது வெளிவந்திருக்கின்றது. தொடர்ந்து வீரகேசரியினுடைய பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். முடிவுறாத பேரவலம், 66 பேர் உயிரிழப்பு, 3.5 லட்சம் பேர் முகாம்களில் தஞ்சம் என்கின்ற தலைப்பில் அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதன்படி இதுவரைக்கும் 66 பேர் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு நகர் பகுதியில் மாத்திரம் 1,50,000 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். 30,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் 1,05,360 குடும்பங்களைச் சேர்ந்த 4,50,000 பேர் வரையிலான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 3,19,507 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். இவர்கள் 602 முகாம்களில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இதேவேளை இடம்பெயர்ந்தவர்களுக்கு உரிய வகையில் நிவாரணம் கிடைக்கப்பெறாமல் இருப்பதாக பொதுமக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். மேலும் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தம் காரணமாக 3500க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதம் அடைந்துள்ளன. அத்துடன் 1 லட்சம் ஏக்கர் நிலக்காணிகள் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. மேலும் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நில விவசாய காணிகள் நீரில் மூழ்கியுள்ளமையினால் விவசாயிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். ரோனு சூறாவளி காற்றுடன் தாளமுக்கம் காங்கேசன்துறையிலிருந்து 950 கிலோமீட்டர் தூரத்தில் பயணித்துள்ளது. இதன் காரணமாக இன்னும் 2 நாட்களில் காலநிலை வழமைக்கு திரும்பும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் வெள்ள நீர் வடிந்தோடாமையின் காரணமாக வெல்லம்பிட்டி, கொலன்னாவை, பேலியகொடை, தொட்டலங்க, களனி, அவிசாவளை, கடுவலை, பியகம மற்றும் வத்தலை ஆகிய பிரதேச நிலைமைகள் பெரும் மோசமாக காணப்படுகின்றன. அத்துடன் கடுவலை களனி அதிவேக நெடுஞ்சாலை பாதைகள் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளது. அது மாத்திரமன்றி களனி கங்கையின் நீர்மட்டம் 7.6 அடியிலிருந்து 6 அங்குலம் குறைவடைந்துள்ளது. எனவே இன்னும் சில தினங்களில் வெள்ளம் வடிந்தோடும் என்று மக்கள் எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். இதேவேளை கொழும்பு நகர் பகுதியில் மாத்திரம் 1,50,000 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். 30,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகளவில் கொலன்னாவ மற்றும் வெல்லம்பட்டி பகுதிகளிலேயே பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதேவேளை கம்பகா மாவட்டத்தில் களனி, மல்வானை, பியகம, வத்தளை உள்ளிட்ட பகுதிகள் பெரும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளன. இதன்படி கம்பகா மாவட்டத்தில் 30,974 குடும்பங்களைச் சேர்ந்த 1,26,514 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். களனியில் மாத்திரம் 28,178 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். களுத்துறை மாவட்டத்தில் 9,240 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை அரநாயக்க மற்றும் புலத் கொகுப்பிட்டிய மண் சரிவு காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் 38ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 144க்கும் மேற்பட்டோரை காணவில்லை. குறித்த பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டுள்ளவர்களை மீட்பதற்காக 300க்கும் மேற்பட்ட இராணுவ படையினர் களம் இறங்கியும் இருந்தனர். மீட்பு பணிகளுக்கு தொடர்ந்து மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. எனினும் இடைக்கிடையில் ஏற்படுகின்ற மழை காரணமாக மீட்பு பணிகள் பெரும் இடையூறு ஏற்பட்ட வண்ணம் உள்ளன. கண்டி மாவட்டத்தில் கடுகண்ணாவ பிரதேசத்தில் பாரிய மண் சரிவு அனர்த்தம் ஏற்பட்டிருந்தது. இதனால் 6 பேர் மண் சரிவில் சிக்குண்டனர். அதேபோன்று தெல்தோட்டை, நாவலப்பிட்டி, கலகெதர போன்ற பிரதேசங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் 11,301 குடும்பங்களைச் சேர்ந்த 37,550 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் பிரகாரம் வடக்கில் கிளிநொச்சி மாவட்டத்திலேயே மிகவும் மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதன் பிரகாரம் 5,464 குடும்பங்களைச் சேர்ந்த 18,265 பேர் பாதிப்படைந்து 1,163 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் 1572 குடும்பங்களைச் சேர்ந்த 6000 பேர் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழில் அதிகளவில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. வடமேல் மாகாணத்தில் புத்தளம் மாவட்டத்திற்கே அதிகளவான சேதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக 8,906 குடும்பங்களைச் சேர்ந்த 33,788 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரோனு சூறாவளியானது காங்கேசன்துறையிலிருந்து 950 கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் பயணித்துள்ளது. இதன் காரணமாக இன்னும் 2 நாட்களில் காலநிலை வழமைக்கு திரும்பும். எனினும் தற்போதைக்கு நாட்டின் மேல், வடமேல், மத்திய மற்றும் சப்ரகமுவ பகுதிகளுக்கு மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் 2 மணிக்கு பின்னரான காலப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறு உள்ளது.
நாட்டில் மத்திய மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் தொடர்ந்து இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அறிவித்துள்ளது என்றும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இவை வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் ஏனைய செய்திகளாக வீரகேசரியின் முன்பக்க செய்திகளை இணைத்துக் கொள்வோம். நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கப்பல்கள் இன்று கொழும்பு வரும் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. இலங்கையில் வெள்ளம் மற்றும் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு 2 போர்க்கப்பல்களில் இந்தியா அவசர உதவிப் பொருட்களை அனுப்பியுள்ளது. இந்தியாவின் நிவாரணப் பொருட்களுடன் கப்பல்கள் இரண்டும் இன்று கொழும்பை வந்தடையும். இலங்கையில் முப்படைகளும் அரசாங்கமும் நிவாரண உதவிகளை வழங்கிக் கொண்டுள்ள நிலையில் சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பு மேலும் உதவியாக அமையும் என இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வார காலமாக நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் 4 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் அனர்த்தத்தில் 66 பேர் உயிரிழந்துள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையிலேயே இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவும் வகையில் 2 போர்க்கப்பல்களில் இந்தியா அவசர உதவிப் பொருட்களை அனுப்பியுள்ளது. கொச்சியில் இந்திய கடற்படையின் தென் பிராந்திய தலைமையகத்திலிருந்து ஆழ்கடல் ரோந்து கப்பலான INS Sukanya மற்றும் INS Sutlej என்ற போர்க்கப்பல்கள் மூலமாக இந்தியாவின் அவசர உதவிப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுவதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதில் INS Sutlej என்ற கடற்படை கப்பல் உதவிப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு கொழும்பு துறைமுகத்திற்கு புறப்பட்டுள்ள நிலையில் மற்ற ரோந்து கப்பலான INS Sukanya உதவிப் பொருட்களுடன் விரைவில் புறப்படும் என இந்திய பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் நிவாரணப் பொருட்களுடன் இந்தியாவில் இருந்து புறப்பட்டுள்ள இந்திய போர்க்கப்பல்கள் இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடையும் எனவும், அதேவேளை இலங்கை கடற்படையும் பொதுமக்களை பாதுகாக்கும் சகல நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வரும் நிலையில் இந்தியாவின் உதவிகள் கிடைப்பது மேலும் பலமான உதவியாக அமையும் எனவும் இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இந்த செய்தி அச்சுக்கு வர முன்னர் இன்றைய நாளில் இந்த 2 கப்பல்களுமே வந்து கொழும்பு நகரை வந்து சேர்ந்து விட்டதாக அங்கே அறிய கிடைக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் ஏனைய செய்திகளாக கடும் சிரமங்களுக்கு மத்தியில் 144 பேரை தேடும் பணிகள், 38 சடலங்கள் மீட்பு, மண்திட்டுகள் தொடர்ந்து சரிவு என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி. கேகாலை மாவட்டத்தின் அரநாயக்க மற்றும் புலத் கொகுப்பிட்டி ஆகிய பிரதேசங்களில் இடம்பெற்ற மண் சரிவில் புதையுண்டவர்களை தேடும் பணிகள் கடும் சவாலுக்கு உட்பட்டுள்ள நிலையில் இதுவரை 38 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் அரநாயக்க பகுதியில் மேலும் 5 பேருடையது என நம்பப்படும் உடல் பாகங்களும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் புலத்கொகுப்பிட்டிய மற்றும் அரநாயக்க பகுதிகளில் காணாமல் போன 144 பேரை தேடும் பணிகள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இடம்பெற்று வருகின்றன. அரநாயக்க பகுதியில் 3 கிராமங்களில் ஏற்பட்ட மண் சரிவில் புதையுண்டவர்களில் 22 பேரின் சடலங்களும் புலத் கொகுப்பிட்டிய கிராமத்தில் 16 பேரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. அரநாயக்கவில் 144 பேர் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை கேகாலை புலத் கொகுப்பிட்டிய களுபகன தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 16 பேரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. புலத் கொகுப்பிட்டியவில் ஏற்பட்ட மண் சரிவை அடுத்து அங்கிருந்த 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இவ்வாறு இடம்பெயர்ந்த மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புலத் கொகுப்பிட்டிய பகுதியில் மீட்டெடுக்கப்பட்ட 16 பேரின் சடலங்களும் நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டதாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. களனிகங்கையின் நீர்மட்டம் 23 அடி உயர்ந்தாலே அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையம் பாதிக்கப்படும். அவ்வாறான நிலை ஏற்படாது என்கின்றார் அமைச்சர் ஹக்கீம். களனிகங்கையின் நீர்மட்டம் 23 அடி உயரத்தை எட்டினால் மட்டுமே அம்பத்தல புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை மூட வேண்டிய நிலை ஏற்படும் என நகர திட்டமிடல் மற்றும் நீர்வளங்கள் வடிகாலமைப்பு அமைச்சர் ரவுப் ஹக்கீம் சபையில் தெரிவித்தார். எனினும் களனிகங்கையின் நீர்மட்டம் குறைவடைந்து வருவதன் காரணமாக அம்பத்தலை புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை மூட வேண்டிய அவசியம் ஏற்படாது என அமைச்சர் ஹக்கீம் உறுதிபட தெரிவித்தார். களனிகங்கையில் எண்ணெய் கலந்திருப்பதாக வெளியாகும் தகவல்களில் எவ்விதமான உண்மையும் இல்லை எனவும் அமைச்சர் ஹக்கீம் தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட அனர்த்த பாதிப்புகளால் தேசிய நீர் விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமை தொடர்பாக பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை விளக்கத்தை வழங்கி விசேட உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் கடந்த சில நாட்களாக நிலவி வரும் மழை மற்றும் வெள்ள நிலைமையினால் பல நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் சேதம் அடைந்துள்ளதோடு மேலும் பல நிலையங்கள் சேற்றால் நிரம்பியுள்ளன. மின் விநியோக தடை மற்றும் மண் சரிவு நிலைமைகளால் நீர் விநியோகத்தில் தடைகள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலைமையிலிருந்து மீள்வதற்கு பெரும்பாலான நீர் சுத்திகரிப்பு நிலையங்களை நாம் புனரமைத்துள்ளோம். அத்தோடு தேவையான சந்தர்ப்பங்களில் சுத்தப்படுத்தல் நடவடிக்கைகளின் போது கடற்படையினரின் உதவிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்ததாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவை வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக நாங்கள் பார்த்திருந்தோம். தொடர்ந்து மேனிய செய்திகளை நாங்கள் சிறிய விளம்பரங்களை எடுத்துக்கொண்டு இணைத்துக் கொள்வோம். சிறிய விளம்பரங்களை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் கொழும்பு பத்திரிகைகள் ஓர் பார்வை நிகழ்ச்சியூடாக. தொடர்ச்சியாக வீரகேசரியினுடைய ஏனைய முன்பக்க செய்திகளையும் நாங்கள் பார்க்கலாம். மாற்றுடை குழந்தைகளின் பால்மா இன்றி இடம்பெயர்ந்தோர் பெரும் அவதி, தொட்டலங்க சேதவத்தை மட்டக்குழி பகுதிகளில் அவலம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. அந்த செய்தியையும் நாங்கள் பார்க்கலாம். களனிகங்கையின் பெருக்கெடுப்பால் தொட்டலங்க சேதவத்தை மட்டக்குழியின் சில பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ள நிலையில் அப்பிரதேச குடியிருப்புகளைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். குறிப்பாக வெள்ளத்தால் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள தொட்டலங்க சேதவத்த மட்டக்குழி பிரதேசத்திற்குள் உள்ளடங்கும் வெலிகொட வீதியை அண்மித்த 259வது தோட்டம், 250வது தோட்டம், 225வது தோட்டம், 219வது தோட்டம் உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பெரும் அவலங்களை எதிர்நோக்கி உள்ளனர். உடை மற்றும் சிறுவர் பால்மா, சிறுவர் உணவுகளுக்கு பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக மக்கள் தெரிவித்தனர். அத்துடன் பிரதேசத்தின் பாடசாலை மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்கு தேவையான அனைத்து கல்வி உபகரணங்களும் வெள்ளத்தால் அழிவடைந்துள்ள நிலையில் அவற்றிற்கு உதவி செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நேற்று காலை வரை எந்த ஒரு அரசியல்வாதியும் எமது நிலைமைகளை பார்க்க வரவில்லை. அடுத்த தேர்தலுக்கு அவர்கள் வாக்கு கேட்டு வந்தால் நாம் அவர்களை நிராகரிக்கும் அளவுக்கு எமது மனநிலை வேதனை அடைந்துள்ளது என்று மக்கள் தெரிவிக்கின்றனர் என்றும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை வழங்குங்கள், அரசாங்கத்திடம் எதிர்க்கட்சித் தலைவர் சம்பந்தன் கோரிக்கை என்கின்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான துரித நிவாரணத்தை உடன் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் கோரிக்கை விடுத்திருப்பதாக ஒரு செய்தி. ஏனைய செய்திகளாக மண் சரிவில் பாதிக்கப்பட்ட கழுபான தோட்டத்திற்கு 100 தனி வீடுகள் அமைச்சர்களான திகாம்பரம், மனோ கணேசன் தெரிவிப்பு என்கின்ற தலைப்பிலும் ஒரு செய்தி அமைந்திருக்கின்றது. யட்டியாந்தோட்ட புலத்கொகுப்பிட்டிய கழுபான தோட்டத்தில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் மண் சரிவு அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள குடும்பங்களுக்குமான 100 தனி வீடுகளை கட்டிக் கொடுப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மலையக புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சர் பழனி திகாம்பரம் தெரிவித்தார். அதேபோன்று களுபான தோட்டத்தில் மண் சரிவினால் உயிரிழந்தவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நானும் அமைச்சர் திகாம்பரமும் ஒன்றாக வந்து பாதிப்புகளை ஆராய்ந்துள்ளோம். உடனடியாக வீடுகளை அமைத்து கொடுப்பதற்கு அமைச்சர் திகாம்பரம் நடவடிக்கை எடுத்துள்ளார். களுபான தோட்டப்பகுதி மண் சரிவு அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதால் இந்த தோட்டத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் பாதுகாப்பான இடத்தில் வீடுகள் அமைத்து கொடுக்கப்படும். நாம் புதிய அரசாங்கத்தை ஏற்படுத்தி குறுகிய காலம் என்கின்ற போதும் அந்த குறுகிய காலத்தில் நிறைய சேவைகளை செய்து வருகின்றோம் என்று அமைச்சர் மனோ கணேசன் அவர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. வெள்ளப்பாதிப்பு அதிகரிக்கும் அபாயம், மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்கிறது அரசாங்கம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி இறுதிச் செய்தியாக வீரகேசரியின் முன்பக்கத்தில் வெளிவந்திருக்கின்றது. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள வீடுகளில் தங்கியுள்ளோர் அவற்றை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் எதிர்வரும் நாட்களில் நீரின் மட்டம் மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக அனுர பிரியதர்சன ஜாப்பா அவர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தியும் தொடர்ந்தும் செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கு போதுமான அளவு நிதியை வழங்க நிதியமைச்சு உறுதி அளித்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாராளுமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணியளவில் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையில் கூடியது. இதன்போது கேள்வி பதில் நேரத்தின் பின்னர் இடர் முகாமைத்துவ அமைச்சின் விசேட அறிக்கையை விடுத்து உரையாற்றுகையிலேயே அமைச்சர் அனுர பிரியதர்சன ஜாப்பா இதனை தெரிவித்ததாக அந்த செய்தியும் தொடர்ந்தும் செல்கின்றது. இவை வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்றன. ஏனைய செய்திகளாக நாங்கள் சுடரொளியினுடைய செய்திகளை பார்க்கலாம். 64 பேர் மரணம், 173 பேர் மாயம், இடம்பெயர்ந்தோர் 597 தற்காலிக முகாம்களில் என்று நாங்கள் ஏற்கனவே இந்த செய்தியை பார்த்திருக்கின்றோம். அதே போன்று பார்த்த செய்திகள் பல இங்கே காணப்படுகின்றன. குறைவடைந்து வருகின்றது களனி கங்கையின் நீர்மட்டம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி, இந்திய கப்பல்களும் விமானமும் நிவாரணப் பொருட்களுடன் வருகை என்கின்ற தலைப்பில் மற்றும் ஒரு செய்தி, களுபானவத்தையில் மண் சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி வீடுகள் திகாம்பரம் உறுதி என்கின்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. அதே போன்று ஏனைய செய்திகளாக காணப்படுகின்றன. சபையில் 25இல் விசேட விவாதம் இயற்கை அனர்த்தம் குறித்து என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. நாட்டில் இடம்பெறும் இயற்கை அனர்த்தம் குறித்து விவாதிக்க எதிர்வரும் 25ஆம் திகதி புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் விசேட அமர்வொன்று இடம்பெற உள்ளது. நாடாளுமன்ற அமர்வு ஜூன் மாதம் 7ஆம் திகதிக்கு நேற்று முற்பகல் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அதன் பின்னர் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் விசேட அமர்வை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலை குறித்து விவாதிக்க நாடாளுமன்றத்தின் அடுத்த அமர்வில் நாளொன்றை ஒதுக்கி தருமாறு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் மஹிந்த ஆதரவு அணி எம்பியான தினேஷ் குணவர்த்தன நேற்று சபையில் கோரிக்கை விடுத்திருந்தார். இவரது கோரிக்கைக்கு பதிலளித்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அனர்த்த முகாமைத்துவ அமைச்சின் அறிக்கையை பெற்றுக்கொண்டு விவாதிக்கலாம் என்று கூறியதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கின்றது. தேங்காய் உடைத்திருக்காவிட்டால் இப்படி நடந்திருக்க மாட்டாது, வெள்ளம் குறித்து மஹிந்த தரப்புக்கு ரணில் கிண்டல் என்கின்ற தலைப்பிலும் மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மஹிந்த ஆதரவு அணியினர் தேங்காய் உடைத்திருக்காவிட்டால் நாட்டில் இப்படியொரு அனர்த்த நிலை ஏற்பட்டிருக்காது என்று நேற்று சபையில் கிண்டலாக தெரிவித்தார் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க. நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலை குறித்து அமைச்சர்கள் நாடாளுமன்றத்தில் நேற்று விளக்கமளித்துக் கொண்டிருந்த போது ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பிய மஹிந்த ஆதரவு அணியின் தினேஷ் குணவர்த்தன எம்பி, நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலையை தேசிய அனர்த்த நிலையாக கருத வேண்டும், எனவே இது தொடர்பில் நாடாளுமன்றத்தின் அடுத்த அமர்வில் விவாதிப்பதற்கு நாளொன்றை ஒதுக்கித் தர வேண்டும் என பிரதமரிடம் கோரிக்கை விடுத்தார்.
இதற்கு பதிலளித்த பிரதமர், அனர்த்த முகாமைத்துவ அமைச்சின் அறிக்கையை பெற்று விவாதிப்போம், நீங்கள் தேங்காய் உடைத்திருக்காவிட்டால் இப்படி நடந்திருக்காது என்று சிரித்துக்கொண்டே கூறிவிட்டு அமர்ந்தார். அப்போது சபையில் ஏனையோர் மத்தியிலும் சிரிப்பொலி எழுந்தது என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. உதவி பொருள் இறக்குமதிக்கு வரி விலக்கு அளிக்க தயார், நிதியமைச்சர் சபையில் தெரிவிப்பு. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வரும் வெளிநாடுகள் உதவி பொருட்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்வதற்கு வரி விலக்கு சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக் அவர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தி. ஏனைய செய்திகளாக, அனர்த்தத்திலிருந்து மீண்டெழ ஒற்றுமையுடன் அணி திரள்வோம், நாட்டு மக்களிடம் எதிர்க்கட்சித் தலைவர் வேண்டுகோள் என்கின்ற நாங்கள் ஏற்கனவே இந்த செய்தியை பார்த்திருக்கின்றோம். நாடாளுமன்ற வளாகத்திலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், மெழுகுவர்த்தி ஏற்றி கூட்டமைப்பு எம்பிக்கள் அஞ்சலி. இறுதிக்கட்ட போரின் போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் மூச்சடங்கி போன தமிழ் உறவுகளை நினைவுகூரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நாடாளுமன்ற வளாகத்திலும் நடைபெற்றுள்ளது. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த தமிழ் உறவுகளின் ஆத்மா சாந்தி வேண்டி நேற்று முன்தினம் நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எம்பிக்களால் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மாவை சேனாதிராஜா, செல்வம் அடைக்கலநாதன், சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா, கானா துரைராட்னசிங்கம், ஞாவண்ணா ஸ்ரீநேசன் ஆகியோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி உயிர்நீத்த தமிழ் உறவுகளுக்கு தமது அஞ்சலிகளை செலுத்தினர் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இறுதிச் செய்தியாக அரநாயக்க பகுதிக்கு மகிந்தவும் விஜயம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியும் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மஹிந்த ராஜபக்ஷ அரநாயக்கவில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேற்று நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர் சந்தித்து நலம் விசாரித்தார் என அவரது ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது என்றும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கின்றது. அதாவது அரநாயக்க மண் சரிவே இலங்கை வரலாற்றில் மிகவும் மோசமான மண் சரிவு என்று இந்த விஜயத்தின் போது அவர் குறிப்பிட்டதாகவும் அங்கே படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. இவை சுடரொளி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் ஏனைய செய்திகளாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சுடரொளியின் உட்பக்க செய்திகள். அந்த செய்திகளில் ஜப்பானிடமிருந்து 3.5 பில்லியன் கடன் உதவி வழங்கப்பட்டிருப்பதாக, அதாவது இலங்கையில் ஏற்பட்டுள்ள இந்த அனர்த்த நிலைமைக்கு ஜப்பான் அரசாங்கம் 3.5 பில்லியன் கடன் உதவி வழங்கியுள்ளதாக நிதியமைச்சர் ரவி கருணாநாயக் அவர்கள் தெரிவித்த ஒரு செய்தி காணப்படுகின்றது.
யோசிதவுக்கு கல்கிசை நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளதாக ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோசித ராஜபக்ஷவை எதிர்வரும் 26ஆம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்ற நீதிபதி முகமது ஜஹப்தீன் அழைப்பாணை விடுத்துள்ளதாகவும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று வீடுகளை இழந்தவர்களுக்கு வீடுகள் அமைத்துக் கொடுக்க நடவடிக்கை சப்ரகமுவ மாகாண முதலமைச்சர் மஹிபால ஹேரத் தெரிவித்ததாக ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளாக நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளும் இங்கே காணப்படுகின்றன. அந்த வகையில் தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கொழும்பு பத்திரிகைகள் ஓர் பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.